muruganuடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் இன்று காலை உலக முத்தமிழ் முருகன் விழா என்கின்ற ஒரு விழாவை இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்படுகிறது. தமிழருடைய பண்பாட்டின் அடையாளமான ஒரு முருகனை ஒரு பெரிய ஒரு விழாவை சர்வதேச அளவில் நடத்தக்கூடிய ஒரு முதல் விழா இதுவாகும். இந்த விழா வந்துட்டு எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தருது. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் பயங்கர கடுப்பேத்துது. அதான் அந்த சங்கிகள் பாஜக காரங்களுக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கேக்குறாங்கன்னா, முஸ்லீம் விழாக்கு போறீங்க, கிறிஸ்தவர்கள் விழாக்கு போறீங்க, அதுல நேரடியாக நீங்க கலந்துக்கிறீங்க, இதுல ஏன் வந்துட்டு நீங்க நேரடியாக கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முருகன்ஜி அவர் என்ன பண்ணாரு, இந்த ஒற்றை கடியில அந்த கடியை முனையில வந்துட்டு ஒரு வேலை அட்டையை வேலை வச்சு சுத்திக்கிட்டு அதை அவர் புடிச்சுக்கிட்டு ஜரிய காயத்தை சுத்திட்டு ஒரு போனாரு. எந்த பிராமண வீட்டுல முருகனுக்கு இடம் இருக்கும், அங்க ராமர் பட்டாபிஷேக படம் இருக்கும், இருக்கட்டும். இப்ப நம்ம வீட்டுல என்ன முருகர் படம் இருக்கும் இல்லைங்களா, இப்படிதான் இருக்கும், பிள்ளையார் படம் இருக்கும். அங்க வீட்டுல அதெல்லாம் இருக்கவே இருக்காது. அவங்க மதவாதிகள், நம்ம ஆன்மீகவாதிகள். எனவே இந்த மாதிரி மைலேஜ் எடுக்க தெரியாத ஒரு உட்கார்ந்துட்டு இருக்கிறது அது தமிழிசைக்கு பிடிக்கல. அது அப்படியே தமிழிசை பார்த்து இதுல நேரடியாக இவர் பங்கேற்றிருக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றாங்க, ஆனா உள்ள வயிறு எறிகிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம் தோழர்களே, ரோஸ்டர் செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பழனியில் முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் இன்று காலை உலக முத்தமிழ் முருகன் விழா என்கின்ற ஒரு விழாவை இந்த தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்படுகிறது. உலகெங்கிலும் இருந்து முருகனை வழிபடக்கூடிய பக்தி இலக்கியங்களில் ஆழ்ந்து திளைத்தவர்கள் அதில் கலந்து கொள்கிறார்கள். அதில் பல புத்தகங்கள் வெளியிடப்பட இருக்கின்றன. நீதிபதிகள் எல்லாம் கலந்து கொள்கிறார்கள். இன்றைக்கும் நாளைக்கும் நடைபெறக்கூடிய இந்த விழா முருகனை ஒரு பண்பாட்டு அடையாளமான முருகனை, தமிழருடைய பண்பாட்டின் அடையாளமான ஒரு முருகனை ஒரு பெரிய ஒரு விழாவை சர்வதேச அளவில் நடத்தக்கூடிய ஒரு முதல் விழா இதுவாகும். இந்த விழா வந்துட்டு எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தருது. ஒரே ஒருத்தருக்கு மட்டும் பயங்கர கடுப்பேத்துது. அதான் அந்த சங்கிகள் பாஜக காரங்களுக்கு. நீங்கள் இந்த விழாவை எடுக்கிறீர்கள், ஆனால் அந்த விழாவில் நீங்கள் கலந்து கொள்ளவில்லையே, ஏன் முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை? அவர் அந்த விழாவை தொடங்கி வச்சு உரையாற்றினார். இருந்து இங்கே செக்ரட்டேரியட்ல இருந்துட்டு அவர் வந்துட்டு பேசினார். தலைமைச் செயலகத்தில் இருந்துட்டு பேசும்போது சொன்னார், நாங்கள் சமத்துவத்தை விரும்புகிறோம், கோவிலினுடைய கருவறையிலும் நாங்கள் சமத்துவத்தை விரும்புகிறோம், எல்லா இடத்திலும் அந்த சமத்துவம் நிலவ வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். எங்களை பொறுத்தவரை நாங்கள் நம்பிக்கைக்கு விரோதிகள் அல்ல, எல்லா நம்பிக்கைகளையும் நாங்கள் மதிக்கின்றோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை இந்த முருகன் விழாவை எடுக்கின்றது. இது சிறப்பாக நடைபெறவும், இது மேலும் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறவும் எனது வாழ்த்துக்கள்னு அவர் சொல்லிட்டாரு.
தமிழிசை சவுந்தரராஜன் என்ன கேட்குறாங்கன்னா, முஸ்லீம் விழாக்கு போறீங்க, கிறிஸ்தவர்கள் விழாக்கு போறீங்க, அதுலெல்லாம் நேரடியாக நீங்க கலந்துக்கிறீங்க, இதுல ஏன் வந்துட்டு நீங்க நேரடியாக கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸ்டாலினுக்கு இறை நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்றது அது அவருடைய விடயம். ஆனா அவருடைய அரசு மதச்சார்பற்ற அரசு. அவருடைய அரசின் ஒரு துறை இந்து சமய அறநிலையத்துறை. இந்து சமய அறநிலையத்துறை எடுக்கக்கூடிய விழா இந்த விழா. இந்த விழாவில் முருகனை வணங்கக்கூடியவர்கள், ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் கலந்துகிறார்கள். பக்தி எல்லாருமே பல ஆயிரக்கணக்கானவர்கள் கலந்துக்கிறாங்க. அவ்வளவு பேருக்கு சாப்பாடு எல்லாம் உண்டுன்னு சொல்லி பெரிய அளவிற்கான அந்த ஏற்பாடு பழனியே விழா கோலம் பூண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இதுல வந்துட்டு ஸ்டாலின் கலந்துக்கணும், அங்க போகணும் அப்படின்றதெல்லாம் தேவையற்ற ஒன்று. அவருக்கென்று இருக்கக்கூடிய தனித்த கொள்கை அவர்கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஆனா அரசுக்கென்ற ஒரு கொள்கை மதச்சார்பற்றது. ஆனா அதனுடைய இந்து சமய அறநிலையத்துறை அந்த கோவிலினுடைய சொத்துக்களை காப்பாற்றி அதில் இருக்கக்கூடிய வருவாய்களை கொண்டு வந்து கோயிலுக்கு செய்ய வேண்டிய விடயங்களை எல்லாத்தையுமே செய்து நிகழ்வுகளை எல்லாத்தையும் நிறைவேற்றி பார்த்து கண்காணிக்க வேண்டிய ஒரு அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறை. அது கிட்டத்தட்ட 1000 கோயில்களுக்கு மேல வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கும்பாபிஷேகமே பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இவர் PK Sekar Babu வந்துட்டதுக்கு பிற்பாடு ரொம்ப முனைப்பா அவர் செயல்படுறாரு. அந்த சொத்துக்களை மீட்பதாக இருந்தாலும் சரி, அந்த கும்பாபிஷேகம் நடத்துறதாலும் சரி, கோயில்களை சீரமைப்பதாக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு உச்சபட்ச கவனம் செலுத்தி அதெல்லாம் செஞ்சு முடிக்கிறாரு. அது பக்தர்களிடையே வந்துட்டு அவருக்கு பெயரை பெற்று தந்திருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் முன்னின்று நடத்துகிறார். அவரும் தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. இதுவே இங்கே ஒரு பாஜக காரனுடைய ஆட்சி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு யோகி ஆதித்யநாத் மாதிரி இங்கே ஒருத்தர் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க முதல்வர், இல்லாட்டி மோடி ஆட்டம் ஒருத்தர் முதல்வராக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. காலங்காத்தால 6 மணிக்கு ஒரு தட்டில் அப்படியே மாலை, பழங்கிடம், தேங்காய் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படியே கீழே இருந்துட்டு அப்படியே படிக்கட்டு படிக்கட்டா மேலே ஏறி போய் அங்கே முருகப்பெருமான் கிட்ட கொடுத்து அந்த அர்ச்சனை பண்றது எல்லாத்தையும் லைவ்ல காட்டணும். அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறது, அவர் நடக்கிறது, அவர் மேலே ஏறுறது எல்லாத்தையும் காட்டி பெரிய அரசியல் மைலேஜ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வருவார், அவர் திறந்து வைப்பார், அவர் நடுநாயகமாக உட்காந்துட்டு இருப்பாரு. ஊரில் இருக்கிற மற்ற வேலையெல்லாம் விட்டுருவார். அவருக்கு இருக்கிறவருடைய பொறுப்பெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டார். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே முருக பக்தர் தன்னை காட்டிக்குவார். இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு தெரியல. ஒருவேளை அப்படி நடிக்கிறத அவருடைய கொள்கையை தடுத்திருக்கலாம். எப்படியோ ஒண்ணு மைலேஜ் எடுக்கல, அவ்வளவுதான். ஆனா இவங்களுக்கு என்ன கடுப்புனோம்னா, திராவிட அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நாத்திக வழி வந்த இவர்கள் இதை இவ்வளவு சிறப்பாக செய்யறாங்களே, அதுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குது. ஆனா நம்ம வேலை எடுத்துக்கிட்டு போனோம். இவங்க வேலை எடுத்துட்டு போன வரலாறுலாம் தெரியும் உங்களுக்கு. முருகன்ஜி முருகன்ஜின்னு சொல்லணும், இல்லாட்டி அவரையும் murugan நினைச்சிருவாங்க. இங்க முருகன்ஜி அவர் என்ன பண்ணாரு, இந்த ஒற்றை கடியில அந்த கடியை முனையில வந்துட்டு ஒரு வேலை அட்டையை வேலை வச்சு சுத்திக்கிட்டு அதை அவர் பிடிச்சிக்கிட்டு ஜரிய காயத்தை சுத்திக்கிட்டு அவர் போனார். உடனே பாஜகக்காரங்க ஒரு ஒருத்தர் அவங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய வேலை ஒன்றத்தை வச்சு படம் எடுக்கிறாங்க. எல்லாம் அந்த மேக் ஷிஃப்ட் வேலை தான். அந்த வேலை வச்சு படம் எடுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூஜை அறையில முருகனுக்கு அங்கே இடமே இல்லை. எந்த பிராமண வீட்டில் முருகனுக்கு இடம் இருக்கும்? அங்கே ராமர் பட்டாபிஷேக படம் இருக்கும், இருக்கட்டும். இப்போ நம்ம வீட்டில் என்ன முருகர் படம் இருக்கும் இல்லைங்களா? இப்படிதான் இருக்கும். பிள்ளையார் படம் இருக்கும். அங்கே வீட்டில் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ராமர் பட்டாபிஷேக படம் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். நம்ம மாதிரி அவங்கெல்லாம் கிடையாது. அவங்க மதவாதிகள், நம்ம ஆன்மீகவாதிகள். எனவே நம்மளது வேற. எனவே இந்த மாதிரி மைலேஜ் எடுக்க தெரியாத ஒரு உட்காந்துட்டு இருக்கிறது அது தமிழிசைக்கு பிடிக்கல. அது அப்படியே தமிழிசை பார்த்து இதுல நேரடியாக இவர் பங்கேற்றிருக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சிரிச்சுக்கிட்டு தான் சொல்றாங்க. ஆனா உள்ள வயிறு எறிகிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஆக ஒரு அரசு அது மதச்சார்பற்ற அரசாக இருந்தாலும் கூட அது நம்பிக்கைகளை மதித்தாக வேண்டும். ஏனென்றால் அதான் அரசமைப்பு சொல்லுவது. அதான் ரொம்ப முக்கியமான இடம். இந்திய அரசமைப்பில் அதனுடைய முகப்புரையிலேயே பிரியாம்பிள் டு the constitution என்ன சொல்லியிருக்கு? எல்லா விதமான ரைட், அதாவது freedom to think, freedom to practice religion and faith, அது இருக்கு. அது மட்டுமல்ல, கான்ஸ்டிடியூஷன்ல வந்துட்டு 19 அந்த உரிமையை கொடுக்குது. அது மட்டுமல்ல, 25, 26, 27, 28லயும் அந்த மத உரிமைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. எனவே ஒரு இந்த நாட்டினுடைய அரசு அது எதுவாக இருந்தாலும், ஒன்றிய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும், அது வந்துட்டு மதச்சார்பற்ற அரசு தான். ஆனால் மக்களுடைய நம்பிக்கைகளை அது மதிக்கக்கூடிய ஒரு அரசாக அது இருக்கிறது. இதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய சிறப்பு கூறு. அதனாலதான் India is a secular socialistic secular democratic republic அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம நாட்டை சமத்துவம், மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு அப்படிதான் நம்ம சொல்றோம். எனவே சமத்துவம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்கதான் கோயில்ல சமத்துவத்தையே வைக்க மாட்டாங்களே, நாங்க மட்டும் தான் போயிட்டு மணியாட்டுவோம், நாங்க மட்டும் தான் பூஜை பண்ணுவோம்னு இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பிறப்புரிமைன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட கேரளால இது தொடர்பா ஒரு வழக்கு வந்திருக்கு இந்திய உச்ச நீதிமன்றத்துக்கு. அங்க ஐயப்பன் கோயிலுடைய பூசாரிகள் ஒரு குறிப்பிட்ட இதுல இருந்து தான் வரணுமா, அந்த மேல் சாந்தின்னு சொல்றவங்க ஒரு குறிப்பிட்ட வகுப்புல இருந்து தான் வரணுமா, ஏன் மற்றவங்களாம் வரக்கூடாது, இது இந்திய அரசமைப்பினுடைய சமத்துவ பார்வைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வழக்கு வந்திருக்கு.
ஆனா இங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பயிற்சி எல்லாம் கொடுக்கப்பட்டு அர்ச்சகர்களாகவும் ஆயிட்டாங்க. ஓதுவார்களாக அவர்கள் இருக்கிறார்கள். தேவார திருவாசகத்தை அவர்கள் படிக்கிறார்கள், ஓதுகிறார்கள். அதானே தமிழ்நாட்டு கோயில்கள் எல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருந்தது. இவங்க தான் நடுவில் வந்து லட்சார்ச்சனை பிச்சார்ச்சனைன்னு இவங்க தான் நடுவில் சொருவினாங்க. அதுக்கு முன்னாடி ஏது அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னம்னா, நம்மளுடைய தேவார திருவாசகத்தை வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் கோயில்ல அந்த மண்டபத்துல உட்கார்ந்துக்கிட்டு அதை படிக்கக்கூடிய அந்த பக்தரையே, வயசானவர் அவரு, அவரையே தூக்கி அந்த ஓதுவாரையே தூக்கி வெளியில எறிஞ்சாங்க. இந்த அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த தீட்சிதர்கள்லாம். இதுதான் இவங்களுடைய இந்துயிசம். ஆனா நம்மளுடைய தமிழருடைய ஆன்மீகம் அப்படி கிடையாது. நம்ம ஓதுவார்களை வைத்திருந்தோம். பண்டாரங்கள் ஓதுவார்கள் தான் நம்மளுடைய இந்த இதனுடைய நம்முடைய மத சம்பிரதாயங்களினுடைய நிகழ்பாட்டாளர்கள். அவங்க தான் பண்ணுவாங்க வந்து வீட்டில். இது அப்படியே இவங்க காப்பி அடிச்சுக்கிட்டு இவங்க சாணியில பிள்ளையார் பிடிச்சி வச்சுவிட்டு அதில் வந்துட்டு இருக்கும் போல சொருவி, அது கூட நம்ம கிட்ட காப்பி அடிச்சுதான் தான் இருக்க முடியும். உங்களுக்கு எது தெரியும்? அப்படி அது மேலே வந்துட்டு பூவை போட்டுக்கிட்டு இதை செய்ய அதை செய்ய எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பண்டாரம் பால் அன்னைக்கும் மற்ற இடங்களையும் என்ன செய்வாரோ அதை தான் இவங்க செய்வாங்க. நாட்டு அதர்வை. அந்த மாதிரி தான் கோயிலினுடைய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நம்மளுடைய ஓதுவார்களும் பண்டாரங்களும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அரசர்களை வச்சு நாயக்கர் ஆட்சி வரும்போது தான் பழனிலே அது மாறுது. இதான் சுகிசிவம் போன்றவர்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அவர்கள்லாம் கூட இந்த மாநாட்டில் உரை நிகழ்த்த போறாங்க, சிறப்புரை. அப்போ மிக சிறப்பான ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது கூட இன்றைக்கு வந்துட்டு சங்கிகள் வயிறெறிஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுல இருந்து இவர்கள் மதவாதிகள், இவர்கள் ஆன்மீகவாதிகள் அல்ல என்பது புரிகிறது. தமிழ் கடவுளான murugan தமிழர்கள் மட்டுமல்ல, கேரளாவில இருந்துட்டு பார்த்தீங்கன்னா படப்படையா வருவாங்க. வந்துட்டு அங்கதான் வந்துட்டு மொட்டை போடுவாங்க. பழனியில தான் மொட்டை போட்டுக்கிட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. அவர்களுக்கெல்லாம் murugan அப்படின்றது வந்துட்டு அவருடைய குலதெய்வமா அவங்க வழிபடுறாங்க. எல்லாம் சேரன் நாடு தானே, அப்படிதான். இந்த மாதிரி இந்த murugan கோயில் எல்லா இடத்துலையும் இருக்க நான் பார்த்துருக்கிறேன். நாங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா உதயனாபுரம் murugan கோயிலில் போயிட்டு நான் வணங்கியே வந்திருக்கிறேன். murugan உக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு தனித்த கோயில் அது, உதயனாபுரம்னு பேர். வைக்கத்துக்கு போகிற வழியிலேயே இருக்கு. நான் போய் வணங்கியிருக்கேன். அந்த மாதிரி எல்லா கோயில்களுக்கும் நான் போயிருக்கிறேன். அதே மாதிரி அம்பலப்புழா murugan கோயிலுக்கு போயிருக்கேன். அங்கே பாயாசம் முடிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. ஆனால் அங்கே இந்த நம்பூதிரிகள் அல்லது பார்ப்பனர்கள் இவங்க தான் உள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லா விதமான இதையும் பண்ணுவாங்க. நம்ம தான் இங்கே மாறுபட்டிருக்கிறோம், அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம். எனவே அது இவர்களுக்கு ஆதிக்கத்தை நிலைநிறுத்தக்கூடிய இந்த ஐடியாலஜிக்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சலை ஏற்படுத்துகிறது. எனவே இதை விமர்சனம் பண்றாங்க, இவங்க செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு. ஒரு அரசுக்கு செய்யக்கூடிய உரிமை உண்டு, அதுதான் நடக்கின்றது.
அதைத்தான் நாம் இன்றைக்கு பகிர்ந்திருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.